அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். சித்ரா பௌர்ணமி கோடீஸ்வர குளியல் முறை ஒரு ரகசியம் சொல்லித்தர போறேன். ரொம்ப எளிமையான ரகசியம் தான். சித்ரா பௌர்ணமி அன்று நீங்கள் குளிக்கும் நீரில் இதை கலந்து குளிக்க வேண்டும். ஒரு அறிவிப்பு. இந்த மாதம் 14ஆம் தேதி மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்காக குரு பெயர்ச்சி தன பரிகார ஹோமம் நமது ஞானபீடத்தில் நடக்குது. குரு பெயர்ச்சி இந்த ராசிக்காரர்களுக்கு சற்று சாதகம் இல்லாத நிலையில் வருகின்ற காரணத்தினால் இவர்களுக்காக சங்கல்ப பூஜை நடைபெற உள்ளது. நீங்க சங்கல்பம் மட்டும் செய்து கொள்வதாக இருந்தால் பதிவு செய்து கொள்ளுங்கள். அல்லது பரிகார ரட்சை வேண்டுமென்றாலும் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சித்ரா பௌர்ணமி என்று வருகின்றது 12/5/2025, சித்திரை 29 திங்கட்கிழமை. நான் ரெண்டு தகவல் உங்களுக்கு தரேன். அதில் உங்களால் எதை செய்ய முடியுமோ செய்யுங்க. சித்ரா பௌர்ணமி அன்று கடலில் நீராடினால் செல்வம் சேரும், கோடீஸ்வர யோகம் உண்டாகும். அது எந்த கடலாக இருந்தாலும் சரி, கோவில் அருகில் இருக்கக்கூடிய கடல் தீர்த்தமாக இருந்தாலும் சரி, அது வேறு எந்த கடலாக இருந்தாலும் சரி, அல்லது ஆறு குளம் இங்கே போய் குளிக்க முடிஞ்சாலும் சரி, முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை உங்களால் கடலுக்கு போக முடியல, ஆறு குளத்தை தேடி போக முடியல அப்படின்னா உங்க வீட்டிலேயே நீங்க குளிக்கிறீங்கல்ல தண்ணீர், அந்த தண்ணீரில் சிறிது கல்லுப்பு கலந்து குளித்து விடுங்கள். அவ்வளவுதான். கல்லுப்பு கிடைக்கல அப்படின்னு சொன்னா எந்த உப்பு இருக்கோ அந்த உப்பை சேர்த்துக்கோங்க, சரிங்களா? உப்பு சேர்த்து அந்த நீரில் நீங்கள் நீராடினால் பண பிரச்சனைகள் நீங்கி கோடீஸ்வர யோகம் உண்டாகும். இது கோடீஸ்வரர்கள் பின்பற்றும் ஒரு சூட்சமம். அனைவரும் இந்த சூட்சமத்தை பின்பற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். எந்த கட்டுப்பாடும் கிடையாது. பெண்கள் குளிக்கலாம், ஆண்கள் குளிக்கலாம், குழந்தைங்க, மாதவிலக்கு பெண்கள் எல்லோருமே இந்த குளியலை செய்யலாம். குளிக்கும் நீரில் உப்பு கலந்து குளிங்க, அவ்வளவுதான், சரிங்களா? இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சித்ரா பௌர்ணமி அன்று எங்களது அன்னசேவா குழு ஆதரவற்றோருக்கும் முதியோர்களுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானங்கள் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். சித்ரா பௌர்ணமி அன்னதானத்துக்கு உதவி செய்தால் கோடி புண்ணியம் உங்கள் பிள்ளைகளுக்கு சேரும். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. மனம் இருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.